என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 17/10/2025 வெள்ளிக்கிழமை ஏகாதசி இருக்குதுங்க. புரட்டாசி மாதம் கடைசி நாள். பெருமாள் பத்திலா ஏகாதசியோட மாசத்தை முடிக்கிறார். ரொம்ப விசேஷம் இல்லையா? அன்று நட்சத்திரம் பார்த்தோம் அப்படின்னா மகா நட்சத்திரம் மாலை 5:22 வரைக்கும். அதன் பிறகு நமக்கு பூர நட்சத்திரம் இருக்குது. பெருமாள் வழிபாடு தவற விடாதீங்க அன்பு உறவுகளே. புரட்டாசி மாதம் அடுத்த வருஷம்தான் வரும். நமக்கு ஏகாதசி கடைசியா புரட்டாசி முடிவுல வெள்ளிக்கிழமையில ஏகாதசி சொல்லவா வேணும். தாயாருடைய அருள் பரிபூரணமா கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானுடைய நாள். சுக்கிரனுக்கு அதிபதி லட்சுமி தேவி. வீட்டுல லட்சுமி ஐஸ்வர்யம் நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா இந்த நாளை தவற விடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பெருமாளுக்கு கொஞ்சம் துளசியாவது வாங்கிட்டு போய் உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்ல பெருமாளுக்கு துளசி சாத்தி உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. முடிஞ்சா பானக்கம் நீர்மோர் பெருமாளுக்கு நிவேதானம் கொடுத்து வர்ற பக்தர்களுக்கு அதை தானமா கொடுங்க. கொஞ்சம் அவல் வாங்கிக்கிறங்க. அவல் வாங்கி ஊற வச்சு பிரசாதமாவும் ரெடி பண்ணலாம். இல்லை அப்படியே வச்சும் பெருமாளுக்கு படைச்சுன்னா அதையும் நம்ம பிரசாதமா கொடுக்கலாம். அன்று நாள் அன்னதானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னதானம் கொடுங்க. எப்பவுமே ஏகாதசியில அன்னதானம் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம தலைமுறைகள் என்றும் பசி இல்லாம நோய் இல்லாம இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படும். இந்த நாள்ல தர்மங்கள் செய்யலாம். அதாவது யாருக்காவது உதவிகள் செய்யறதுன்னா இந்த ஏகாதசியில செய்யுங்க. ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, உங்களால முடியும் அப்படின்னா ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது என்ற ஒரு படிப்பு செலவுக்காவது இந்த ஏகாதசியில புரட்டாசி மாசம் ஏகாதசியில செய்யறது வெள்ளிக்கிழமையில ரொம்ப விசேஷம். துளசி செடி தானம் கொடுக்கலாங்க. இந்த ஏகாதசியில நமக்கு துளசி செடி பெருமாள் கோவில்ல போய் தரிசனம் பண்ணிட்டு அங்க வர்ற பக்தர்களுக்கு உங்களால இயன்ற துளசி செடியை தானமா கொடுங்க. இது மிகப்பெரிய நம்மளுடைய தலைமுறைக்கு மிகப்பெரிய பலத்தை சேர்க்கும். பாவங்கள் இருந்தாலும் சரி, கர்மா இருந்தாலும் தீரும், கண்டிப்பா தீர்ந்துரும். உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான இந்த நாள் வழிபாடு சிறப்பாக இருக்கும். ஏகாதசி நமக்கு அதே போல மகம் நட்சத்திரம் நமது ஆலயத்துல பார்த்தோம் அப்படின்னா அஷ்டபுஜ துர்க்கைக்கு நம்ம வெள்ளிக்கிழமையில எப்பயும் செய்யக்கூடியது தேன் புஷ்ப அர்ச்சனை காலையில 10:30 இருந்து 12க்குள்ள. நீங்க சென்னைக்கு அருகாமையில இருந்தா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சென்னை நகர் மெட்ரோ அமைந்தகரை பக்கத்துல தாசில்தார் ஆபீஸு ஜோதி விநாயகர் ஆலயம் தான். நேரம் வந்து கலந்துக்கிறலாம். முடிஞ்சவங்க அந்த not rose paneer rose வாங்கிட்டு வரலாம், தேன் வாங்கிட்டு வரலாம் பூஜைக்கு. உங்களுடைய பிரார்த்தனைக்காக தனியா பண்ணணும் அப்படின்னா உங்க பேரை பதிவு பண்ணி நீங்க பண்ணிக்கிறலாம். அன்பு உறவுகளே, ஏகாதசி புரட்டாசி கடைசி நாள்ல வெள்ளிக்கிழமையில வந்திருக்கு, தவற விடாதீங்க. தானம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.